வணக்கம் நண்பா. StarVijay டிவியின் hotstarல முதல் சீசன் முடிந்து தற்போது இரண்டாவது சீசன் ஆரம்பித்து அதிலும் வெற்றி நடைபோடும் வெப் சீரியஸ் தான் Heart Beat. இந்த வெப் சீரியஸ்ல இதுவரையில் நடந்த கதையை சுருக்கமாய் சொல்லிவிடுகிறேன். இது ஒரு மெடிக்கல் சம்பந்தப்பட்ட ஸ்டோரி. கதை நாயகி பெயர் ரீனா. இவள் பிறந்த உடனேயே தாயால் ஒரு ஹோம்ல விடப்பட்டு அங்கு வளர்கிறாள். தாயின் அரவணைப்பும் பாசமும் கிடைக்காம வளர்ந்த ரீனா டாக்டர் வரைக்கும் படிக்கிறாள். பின் தன் அம்மாவான ரதி டாக்டராக வேலை பார்க்கும் ஆர்கே மருத்துவமனையை தெரிந்து கொண்ட ரீனா அங்கேயே ட்ரெய்னிங் டாக்டராக பணி செய்ய வருகிறாள். ரீனா தான் தன்னோட மகள் என தெரிந்த பின் அவளிடம் சற்று ஒதுங்கியே இருக்கிறாள் ரதி. ஆனா ரதியின் கணவருக்கோ ரீனா ரதியின் மகள் என தெரிந்த பின் விவாகரத்து கேட்டு பிரிந்து செல்கிறார். ரதியை பள்ளி பருவத்தில் காதலித்து குழந்தையும் கொடுத்துவிட்டு பிரிந்து சென்ற விஜய் மருத்துவராகி இன்வெஸ்டிகேஷன் ஆபீசராக ஆர்கே மருத்துவமனைக்கே வந்து ரதியை பார்க்கிறார். ரதியும் அதிர்ச்சியாகி நிற்கிறார்.
இதில் ரீனா கதாபாத்திரத்தில் நடித்திருப்பவர் பெயர் தீபாபாலு. இவர் 1999ஆம் வருடம் ஜூலை 1ஆம் தேதி தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளத்தூர் என்ற சிற்றூரில் பிறந்தார்.
இவருக்கு தற்போது 26 வயது ஆகிறது. இவரது அம்மா பெயர் சுமதி, அப்பா பெயர் பாலு. இவருக்கு ஒரு அண்ணன் உள்ளார். சில வருடங்களுக்கு முன்பே இவரது அப்பா இறந்துவிட்டார். அம்மா சுமதிதான் இவரை வளர்த்து வந்தார். அம்மா மற்றும் அண்ணனின் முழு சம்மதத்துடனேயே மீடியாக்குள் வந்தார். முதலில் சில வெப்சீரியஸில் நடிக்கத் தொடங்கினார். அதன் மூலமாக Heart Beat வெப்சீரியஸில் நடிக்க வாய்ப்பு வந்தது. அதில் இவரது கேரக்டரானது இவருடைய ஒரிஜினல் எஜுகேஷனோடு ஒத்துப்போனதே இவருக்கு மிகப்பெரிய பிளஸ்ஸாக அமைந்தது. இவர் ஒரிஜினலாகவே MBBS பட்டதாரி. இவருக்கு மீடியாவில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததால் நடிக்க வந்தார். ஆனால் இவர் விட்டு வந்த மருத்துவம் மீடியாவிலும் தொடர்ந்து வந்து இவரை மருத்துவராக்கி அழகு பார்க்கிறது. இவர் ஒரிஜினலாகவே டாக்டர் என்பதால்தான் Heart Beat தொடரிலும் டாக்டர் கேரக்டருக்கு மிக அழகாய் பொருந்தியிருக்கிறார். இவரைப் போன்ற தமிழ் பெண்களை தமிழ் சினிமா ஹீரோயினாக்கி பார்க்க மறுக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில்தான் உண்மையில் அழகான பெண்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு தீபாபாலுவும் ஒரு சான்று. வெளி மாநிலங்களில் பெண்களை தேடி பிடித்து வந்து அவர்களுக்கு மேக்கப் போட்டு அழகு பார்க்கும் தமிழ் சினிமா இயக்குனர்கள் மேக்கப் போடாமலேயே அழகாயிருப்பது மட்டுமல்ல, உணர்ச்சியுடன் நடிக்கவும் தெரிந்த நம் தமிழ் பெண்களை புறந்தள்ளுகின்றனர். ஹார்ட் பீட்ல ரீனாவாக வரும் தீபாபாலு, தேஜுவாக வரும் யோகலட்சுமி ஆகியோர் அழகாயிருப்பது மட்டுமின்றி நடிப்பிலும் அசத்துகின்றனர். இவர்களுக்கு தமிழ் சினிமாவில் ஹீரோயின் வாய்ப்பு கிடைக்க வேண்டும். அதே நேரம் இவர்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் என்ற வார்த்தைக்கு முதலிலேயே கடுமையாய் முற்றுப்புள்ளி வைத்து நல்ல இயக்குனர் தயாரிப்பாளர்களின் படங்களில் பாதுகாப்பாய் நடித்து முன்னேற வேண்டும்.
இவர் நடிகர் விஜய், நடிகை சமந்தாவின் ரசிகை. இவருக்கு சிக்கன் நூடுல்ஸ்னா ரொம்ப பிடிக்குமா. இவர் Heart Beat தொடரில் தன் சொந்த குரலிலேயே பேசி நடித்துள்ளார். இவர் குரல், முக லட்சணம், நடிப்பில் காட்டும் உணர்ச்சிகள், உடையலங்காரம் என எல்லாமே மிக அழகாய் இருக்கும். தீபாவின் அழகை பார்த்து மயங்கிய Heart Beat தொடரின் இயக்குனர் இத்தொடரில் தீபாவின் அம்மாவாக வரும் கேரக்டருக்கு ரதி என பெயர் வைத்ததன் மூலமாக உண்மையில் இவர் தேவலோக ரதியின் மகள்தான் என சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். அவ்வளவு அழகாய் இவர் இருக்கிறார். இளைஞர்கள் இவருக்காகத்தான் Heart Beat தொடரை பார்க்கிறார்கள் என்றால் அது மிகையாகாது.
வானில் இருந்து குதித்த தேவதை போல் அழகாய் இருக்கும் செல்வி தீபாபாலு அவர்கள் மிகுந்த சுயபாதுகாப்புடன் இருந்து மென்மேலும் முன்னேறி புகழ் பெற வேண்டுமென PRAKSHAM channel மூலமாக வாழ்த்துகிறோம். நன்றி.